இன்றைக்கி லஞ்சுக்கு சுரக்காய் மசாலா பிரியாணி, சோளக்கருது, சுரக்காய் அல்வா, வெங்காய தயிர், கேரட் பீன்ஸ் பொரியல். இன்றைக்கி சுரக்காய் மசாலா பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு உலக்க அரிசி எடுத்திருக்கேன். இது நார்மலாக நம்ம ஒயிட் ரைஸ்க்கு பயன்படுத்துகிற அரிசி தான். பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பாலாம் தேவையில்லை. ஒரு பிஞ்சு சுரக்காவாக எடுத்து அதை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தாளிக்க ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், 2 தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, அதை தட்டி எடுத்துக்கோங்க. தாளிக்க கடலெண்ணெய் விட்டுருங்க. 4 ஸ்பூன் விடுங்க. அது சூடாகிறதுக்குள்ளே 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2.5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போது எண்ணெய் சூடானோடனே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து பச்சை மிளகாய், தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை சேர்த்துருங்க. அடுப்பு சிம்லையே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை. இந்த காயில் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகணும். அதுக்காக சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அடுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துருங்க. கால் மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி பீசஸாக போட்டு அதை வந்து இந்த மாதிரி பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. திருவினிங்கன்னா வாயில் படும், அதனால் மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ சாதத்தோடு நல்லா சேர்ந்து சாஃப்டாக வரும். அந்த காயில் இருக்க தண்ணியும் பேலன்ஸ் ஆகிக்கும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுத்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து இந்த மாதிரி நல்லா சல்லடையில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் சேர்த்தோன்னா தண்ணி வந்து அதிகமாயிரும், அப்போ சாதம் வந்து குழஞ்சி வரும். இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா பளபளன்னு வரும். இந்த அரிசியை சேர்த்து நல்லா அந்த காயோடு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதுக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். யூஸ்வலி நம்ம நார்மல் ரைஸ்க்கு 3.5 சேர்த்துவோம். இதுக்கு வந்து 3 கிளாஸ் சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா அந்த காயில் இருக்க தண்ணி இருக்குல்ல, அதனால் 3 கிளாஸ் சேர்த்திங்கன்னா போதும். அதிகமாக சேர்த்துறாதீங்க, குழஞ்சி வந்துடும். இப்போ 3 கிளாஸ் சேர்த்தாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சு வெயிட் போட்டுடலாம். 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் விடுங்க. ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க விசில் வர்றதுக்கு முன்னாடி. அப்போ நல்லா சாப்பாடு தம்மாயிக்கும். இங்கே பாருங்கள், சாதம் நல்லா உதிர் உதிராக வந்திருக்குது.
நம்ம கேரட் பீன்ஸ் இதை வச்சு தான் பிரியாணி பண்ணணும்னு இல்லை, மஷ்ரூம் இது தான் நம்ம யூஸ்வலி பண்ணுவோம். பட் வந்து இந்த சொரக்காயை வச்சு செய்யும்போது டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நார்மலாக சாப்பிட்ற பிரியாணியை விட இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சேஞ்சாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.